நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை பாக்கியபுரம் பகுதியில் தனியார் நிதி நிறுவனம் நடத்தி பொதுமக்களிடம் 34 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அதன் நிர்வாக இயக்குநர்கள் உள்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். முதலீடு செய்யப்படும் பணத்துக்கு 10.5%, நகைகளுக்கு 14% வட்டி தருவதாக கூறி அவர்கள் மோசடி செய்துள்ளதாகவும் இது தொடர்பாக மேலும் 4 பேரை தேடி வருவதாகவும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.